அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக இரநூறு முந்நூறு படத்துக்கு மேலே பண்ணியிருக்கேன். ஆனால் கூட உலகத்தில் எங்கே போனாலும் எந்த லாங்குவேஜுக்கு போனாலும் இப்பவும் ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஹலோ சொல்லும்போது ரெண்டே ரெண்டு படத்தோட பேரை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். சார் தென்னாலி, பஞ்சதந்திரம், அதை சொல்லித்தான் விஷ் பண்ணுவாங்க. அது எந்த லாங்குவேஜில் போனாலும். அது எனக்கு கொடுத்த கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்கள். எயிட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது கேரளாவில் ஒரு ஷூட்டிங் பார்க்கறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கூல் கட் பண்ணி அந்த க்ரௌடில் ஒரு செகண்டாவது நான் அவ்வளோ நேசிக்கிற அந்த ஹீரோ ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி அப்புறம் பார்க்க முடியுமா பார்த்து ரொம்ப தவித்து போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கேன். எயிட் ஸ்டாண்டர்ட் அவ்வளோ ஃபேன். அந்த கமல் சார் கூட ஒரே ஸ்டேஜில் உட்கார முடியறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பிளஸ்ட் பிளஸ்ட் லைஃப் என்னோட பிளஸ்ட். மேடையில் இருக்கும் ஆல் the other dignitaries எல்லாருக்கும் வணக்கம். மோகன் சார் எங்குமே போகல, இங்கேயே தான் இருக்காரு. அந்த வெத்தலை பாக்கு மணம் இங்கேயே இருக்கு. அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் முதல்ல கேட்கறதே, சார் கொஞ்சம் கொடுங்க அந்த வெத்தலை பாக்கு. நான் கமல் சார்கிட்ட கூட சொல்லுவேன், வெத்தலை போட்டு ஒருத்தர் பக்கத்துல வரும்போது இவ்வளோ ஒரு பிளஸ் அண்ட் ஸ்மெல்லு, அதுல என்னதான் கலந்துருக்காரு. கமல் சார் கூட சொல்லுவாரு, அதுல ஏதோ ஒரு ட்ரிக் இருக்கு, அந்த செல்லத்தை பார்த்தா தான் தெரியும் சொல்லுவாரு. அப்படி நான் நினைப்பேன், இவ்வளோ சந்தோஷங்கிறது நமக்கு நல்ல பல இதுல இருக்கு. இது கண்ணு நிறைய ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல, that's from heart. அந்த மாதிரி ரொம்ப ஒரு இந்த ஈவினிங் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. என்னன்னா இந்த மேடையில வந்து உட்கார முடியறது, அதுவும் கிரேசி மோகன் சாரோட அதை பத்தி ரெண்டு வார்த்தைகள் பேச முடியறது, கமல் சார் இருக்காரு, all the other major people, முன்னாடி உட்காந்துருக்கிறவங்களே ஜாம்பவான்கள், அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடியறது, ஸோ பிளஸ்ட். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து கிரேசி மோகன் சார் சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம், எனக்கு ரெண்டு படங்கள் படங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, தென்னாலி, பஞ்சதந்திரம். ஒரு ஷூட்டிங்காக நான் ஜம்மு காஷ்மீர் போய் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி This is from my heart. இதில் எந்த இதுவும் நானா இதுவும் சேர்க்கல, நடந்த கதை. காஷ்மீரில் இப்போ இந்த இஷ்யூ எல்லாம் நடந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. முதல்ல வந்து ஷூட்டிங் குரூப் இன்னொரு இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போது நான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகல. அப்போது இன்னொரு வேன் போனதில் நானும் ஏறி அடுத்த லொக்கேஷனுக்கு போயிட்டேன். கன் ராஜேந்தர்னு ஒருத்தர் இருப்பாரு, கமல் சாருக்கு எல்லாம் தெரியும், சினிமாவில் வந்து கன் எல்லாம் சப்ளை பண்ற. இப்போ ராஜேந்திரன் வந்து நிறைய டம்மி கன்ஸ் எல்லாம் கொண்டிருக்காரு. அந்த வேன்ல நான் ஏறி போய் இன்னொரு லொக்கேஷனில் உட்காந்துருந்தேன். அப்போ அவர் அந்த கன் எல்லாம் அங்கே செட் பண்ணிருந்த போது திடீர்னு கொஞ்சம் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் வந்தாங்க. யாரு, who who are you, why you are sitting here, நான் ஷூட்டிங் ஆக்டர். சொல்லவே முடியாது சார். அவங்க கன் அந்த இடத்துல போகவே கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் கன் ராஜேந்திரன் இவ்வளவு கன்னை வந்து டம்மி கன்னை கீழே போட்டு உட்காந்துருக்காரு சஃபாரி சூட்டோட. ஒருத்தர் தமிழ் ஒருத்தர் இருந்தார் அதுக்குள்ள அந்த மிலிட்ரி இதுல. அவர் ஓடி வந்தார். சார் என்ன நான் ஷூட்டிங் அது ஒன்றும் சொல்லுங்களே சொன்னேன். அவர் தமிழ்ல வந்து அவர்கிட்ட சொன்னாங்க, அவர் ஒரு ஆக்டர், அதனால ஒன்றும் பண்ணாதீங்க வாங்க சொல்லி என்ன ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் உட்கார வச்சாரு. ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து அந்த பார்டர்ல ஒரு மலையோட உச்சி மேல அவருக்கு அங்கதான் டியூட்டி. அங்க வந்து சிலப்ப அந்த டியூட்டி வந்து பதினஞ்சு மணி நேரம் இருக்கும், இருபது மணி நேரம் இருக்கும், ஒரே இடத்துல நிக்கணும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரும்போது அந்த டியூட்டி சேஞ்ச் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் இருக்கு அவருக்கு மேல. அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்டன்கன், மேல இருக்கிற அந்த ஹெல்மெட், ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த ஃபுல் இரும்புல பண்ண that is அந்த புல்லட் ப்ரூஃப் எல்லாமே மேல டோட்டல். அதை வச்சுட்டு அந்த குளிர்ல அவரு பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் இருந்த பிறகு நான் போய் கேம்பில் போயிட்டு சிரிச்சிட்டு தூங்குறது எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி அவர் மொபைல் எனக்கு காட்டி கொடுத்தார் சார். பஞ்சதந்திரம் நிஜமா, from my heart I am telling. இந்த படத்தை பார்த்துட்டு சிரிச்சிட்டு தான் சார் நான் டெய்லி தூங்குவேன். அது சொன்ன போது நினைச்சு பாருங்க, நம்மளுக்காக நிற்கிற காஷ்மீர் பார்டர்ல இருக்கிற அவர் நைட்ல ஒரு நாளைக்கு இருக்கிற என்னோட பதினஞ்சு மணி நேர டென்ஷனை நான் அதுல தான் ஃபுல்லா ரிலீவ் பண்ணி போய் படுத்துன்னு தூங்க. Thank you sir சொல்லிட்டு அவர் அப்படியே போயிட்டாரு. ஸோ இப்போ கிரேசி மோகன் சார்ட்ட மேலே தான் சொல்றேன் எனக்கு, சார் thank you அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு. இப்போ வரும்போது நான் ரவிக்குமார் சார் நானும் அதான் சொல்லிட்டு இருந்தோம் பின்னாடி, பேப்பர் கூட ஒரு சீனுக்கு ஒன்றும் கிடையாது சார், ஸ்கிரிப்டே இருக்காது. கமல் சார் வந்து வண்டியில ஏறி உட்காந்தாச்சு ஒரு வேன்ல, நாங்கெல்லாம் ஏறி உட்காந்தாச்சு. என்ன சீனுங்கிறது பிளாங்க், ஒண்ணுமே இல்லை. போற வழியில என்ன சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க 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 சொல்லி அந்த முன்னாடி பின்னாடி சீன் சொல்லி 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 நாகேஷ் சார் முன்னாடி உட்காந்து, என்ன எனக்கு டைலாக் எல்லாம் கிடையாதா, நீங்க வந்து சரி சரி அந்த போலீஸ் வந்து முதல்ல ஏ பெருசு ஊது, என்ன குடிச்சிருக்கியா, இந்த வயசுல குடிக்கலன்னா அப்புறம் எந்த வயசுலயா குடிக்கிறது, ஆ சரி அந்த டைலாக் அப்படி அது இம்ப்ரவைஸா இம்ப்ரவைஸ் இம்ப்ரவ கடைசியில ரவிக்குமார் சொன்னார், போதும் சார் போதும் சார், இல்லைன்னா இந்த சீனை வச்சே படம் ஃபுல்லா போயிடும் அந்த மாதிரி. அப்படி அந்த மாதிரி ஸோ பிளஸ்டு தான்.
அப்புறம் கமல் சாரை பற்றி சொல்லும்போது நான் சொன்னேன் எயிட் ஸ்டாண்டர்ட். அதுக்கப்புறம் முத முதல்ல நான் ஸ்ரீசங்கரா காலேஜ் காலடி, நான் காலேஜ் ஃபஸ்ட்டு போகிறது நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒனில். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு இன்டர் காலேஜ் காம்படிஷனில் mimicry first first prize first காட்டுனது கமல் சார் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் மிமிக்ரிங்கிறத பண்ணுறது கமல் சார் வாய்ஸில். அன்னைக்கு நான் பண்ணினது அவர் பண்ண ஒரு மலையாளம் ஃபிலிம் மதனோல்சோ. அந்த டைம்லேயே super duper hit all the languages. நான் சொல்கிறேன் அந்த டைமில் Kannada, Telugu, Hindi, Tamil, Malayalam all super star இருந்தால் கமல் சார் தான். எல்லாம் ஆல் the languages. அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு நான் போகும்போது ஆல் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது நான் அடுத்து இமிட்டேட் பண்ணுற போகிறது கமலஹாசன் சொல்லும்போது ஒரு கிளாப்ஸ், அதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு, அதுலேயே ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு பாதி கிடைச்சிருது. Sir, can I with your permission?
Elsa, നിന്നെ മണവാട്ടിയുടെ വേഷത്തിൽ കാണുമ്പോൾ ആകാശത്തുള്ള അത്ര നക്ഷത്രങ്ങളും എൻ്റെ കണ്ണിൽ വന്ന് നിൽക്കുന്ന പോലെ ഒരു തോന്നൽ. നിന്നെ വിട്ടു പിരിഞ്ഞൊരു ജീവിതം, നിന്നെ കൂടാതൊരു ജീവിതം, അത് സോറി, thank you.
இது இதை சொல்லித்தான் நான் மிமிக்ரி ஆரம்பிச்சது லைஃப்பில். ஸோ இன்னைக்கு அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு ஸ்டேஜில் பக்கத்தில் உட்கார முடியறது திருப்பி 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 எனக்கு அதே தான் மனசில் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you Balaji sir, இந்த மாதிரி ஒரு நைஸ் ஈவினிங்க்கு என்னை கூப்பிட்டதுக்கு. All of you, all of you, all of you, thank you, thank you, thank you so much and Jai Hind.